தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த நாட்டை சரியான பாதைக்கு முன்னெடுத்து கொண்டு செல்லுகின்ற இந்த நேரத்திலே எதிர்க்கட்சியினர் இன்று அரசாங்கத்துக்கு எதிரான பல சதித்திட்டங்களை ஈடுபடுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். முன்னாள் இராஜாங்க அமைச்சராக இருக்கின்ற கலாநிதி ஜி எல் பீரிஸ் அவர்கள் தனது வீட்டிலே தோல்வி கண்ட எதிர்க்கட்சியினரையும் வீழ்த்திய, இந்த நாட்டை ஒரு வங்குரோத்து நிலைக்கு கொண்டு வந்த, எழுபத்தி ஆறு வருடங்கள் இந்த நாட்டை ஆட்சி செய்து சீரழித்தவர்களை ஒன்று சேர்த்து ஒரு புதிய ஒரு சதித்திட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இவர்களின் இந்த செயற்பாடினூடாக இந்த நாட்டின் ஸ்திரத்தன்மை அல்லது இந்த நாட்டின் அரசியலை மாற்றுவதற்கான முயற்சிகளை இவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் தேசிய மக்கள் சக்தி மீது எமது நாட்டு மக்கள் மிகுந்த ஆர்வத்தோடு அவர்களது ஆதரவோடு தான் இந்த அரசாங்கம் முன்னெடுத்து கொண்டிருக்கின்றது. ஆகவே மக்களை மனதை வென்ற இந்த அரசாங்கத்துக்கு எதிராக எந்த ஒரு முயற்சியை எதிர்க்கட்சியினர் மேற்கொண்டிருந்தாலும் கூட அவர்களால் இந்த நாட்டை வீழ்த்த முடியாது, இந்த அரசாங்கத்தை வீழ்த்த முடியாது என்பதை மிக தெளிவாக நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம்.